ஓம் நமச்சிவாய. சனிக்கிழமை வரும் சனி மகா பிரதோஷம். மனிதர்களாகிய நாம் எத்தனை தோஷங்களுடன் ஜென்மம் எடுத்துள்ளோம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் பிரதோஷ உபாசனையால் அத்தனை தோஷங்களையும் போக்கிக் கொள்ள முடியும். எனவே பிரதோஷ பூஜை செய்து நன்மை பெறலாம். பிரதோஷ பூஜை செய்தால் ஒருவருக்கு கிட்டும் பலன்கள்: துன்பம் நீங்கி இன்பம் எய்துவர், மலடு நீங்கி மகப்பேறு பெறுவர், கடன் நீங்கி தனம் பெறுவர், வறுமை ஒழிந்து செல்வம் சேர்ப்பர், நோய் நீங்கி நலம் பெறுவர், அறியாமை நீங்கி ஞானம் பெறுவர், பாவம் தொலைந்து புண்ணியம் எய்துவர், பிறவி ஒழித்து முக்தி அடைவர். மகா பிரதோஷம் 5 வருட பலன். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ வேளையில் நாள் முழுவதும் உபவாசம் இருந்து சிவாலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்தால் 5 வருடம் தினமும் தவறாமல் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் யார் ஒருவர் பிரபஞ்ச பாதகம், அதாவது மது, மங்கை, கொலை, கொள்ளை, பொய் இவைகள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு மகாபாதகம் ஏற்படும். இந்த மகாபாதகத்தை சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ பூஜை அன்று கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டால் பஞ்சமா பாதகம் விலகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.